உலக ஸ்டெர்ன்த் லிப்டிங் போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் 17 பதக்கங்கள் வென்று சாதனை! தாய்லாந்து நாட்டில் உள்ள பட்டாயா நகரில் 12வது உலக ஸ்டெர்ன்த் லிப்டிங் போட்டி ஜூலை மாதம் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெற்றது. இப்போட்டியில் இந்தியாவின் சார்பாக தமிழ்நாடு மாநிலத்தின் பின்வரும் வீர வீராங்கனைகள் 17 பதக்கங்களை வென்றனர். போட்டியில் வெற்றி பெற்று பதக்கம் வென்றவர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்ச்சி தி.நகர் ஸ்ரீ மாங்கி சந்த் பண்டாரி ஜெயின் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த நிகழ்வில் தாளாளர் பிரதீப் கோர்டியா, பள்ளியின் செயலாளர் பியூஷ் பண்டாரி, தலைமை ஆசிரியர் B.சப்தகிரி ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சிறப்பு அளித்தனர். வெற்றி பெற்றவர்கள் விவரம்: செல்வராஜ் SL master 2 வெள்ளி பதக்கம், R.யுவராஜ் மாஸ்டர் 1 IBP and SL 2 தங்கப் பதக்கங்கள், Y Thennarasi master 1:1 SL and IBP 2 தங்கப்பதக்கம், சண்முகராஜா சீனியர் SL 1 தங்கப்பதக்கம், பிரீத்தி சிவா பிச்சம் ஜூனியர் SL and IBP Thangam, senior SL வெண்கலம் IBP தங்கப்பதக்கம், ராகவா ஆனந்தம் மாஸ்டர் 2 SL and IBP தங்கப்பதக்கம், S Radha master 2 SL and IBP வெண்கலப் பதக்கம், S Dharnish sub junior junior SL தங்கம், சீனியர் வெள்ளிப்பதக்கம். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து வீர வீராங்கனைகளும் போட்டியில் பங்கு பெற்று 12 தங்கம், 2 வெள்ளி, 3 வெண்கலம் என மொத்தம் 17 பதக்கங்களை பெற்றனர். மேலும் 40 வயதிற்கு மேற்பட்ட மாஸ்டர்ஸ் பிரிவில் R.யுவராஜா வலிமையான மனிதர் பட்டத்தை வென்றார். இவர் தொடர்ந்து நான்காவது முறையாக இப்பட்டத்தை வெல்வது குறிப்பிடத்தக்கது. நம் தாய் திருநாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். இவர்களுக்கு பள்ளி நிர்வாகிகள் மற்றும் தமிழ்நாடு ஸ்டெர்ன்த் லிப்டிங் சங்கத்தின் தலைவர் திருமதி சுமதி அன்பரசு, செயலாளர் S Jayaraman, C Selvaraj, technical committee VK power Palani வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
Mangichand Bhandari School congratulates all the winners of the weightlifting competition held in Thailand, and especially one student, Dharnish, who has won 2 gold medals and 1 silver medal. It is a pride for our school, and I wish all the participants many more success in the future years. Thank you.
வணக்கம். ஸ்ரீ மாங்கிச்சந்த் பண்டாரி மேல்நிலைப் பள்ளி சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் வேர்ல்டு லெவலில் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி மெடல்ஸை வாங்கின எல்லாருக்கும் எங்கள் மாங்கிச்சந்த் பண்டாரி ஜெயின் ஹையர் செகண்டரி ஸ்கூல் சார்பாக மிகுந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு இது. எங்கள் பள்ளியில் அரங்கேறுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, தார்னிஷ் எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து 2 கோல்டு மெடல் அண்ட் ஒரு சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்காரு. எங்களுடைய முன்னாள் மாணவியான எஸ் கோபிகா அவங்களும் இன்றைக்கி இந்த பாராட்டு விழாவில் கலந்துருக்காங்க. அவங்களும் வந்து ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் நிறைய நேஷ்னல் லெவல் அவார்ட்ஸ்லாம் வின் பண்ணியிருக்காங்க. இவங்களை எல்லாரையும் இன்றைக்கி பாராட்டுறதுல எங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது. எங்கள் எல்லார் சார்பிலையும் அவங்க எல்லாருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, ரெண்டு பேருமே தார்னிஷ் அண்ட் கோபிகா ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்களுங்கிறதே அவங்க வந்து படித்தது இங்கே எஸ்எஸ் ஜெயின் எஜுகேஷ்னல் சொசைட்டியை சார்ந்த பள்ளிகள்லேயே தான் படித்து இந்த அளவுக்கு ஒரு சாதனையை படிச்சிருக்காங்க அப்படின்னும் போது எங்களுக்கு எல்லாமே அது ஒரு பெருமை மிக்க தருணமாக இருக்கிறது. எல்லார் சார்பிலும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
கோபிகா, தர்ணேஷ் ரெண்டு பேருமே அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இதே கனெக்டட் சொசைட்டி எஸ்எஸ் ஜெயின் எஜுகேஷனல் சொசைட்டிக்கு இன்னொரு ஸ்கூல் இருக்குது, அது தாராச்சந்த் கலடா ஜெயின் வித்யாலய். அதில் படித்து இங்கே ஃபர்தர் படிக்கிறாங்க ஹை ஸ்கூலில். அவங்களுக்கு இந்த ஸ்கூல்லேயும் ரொம்ப நம்பிக்கை இருக்கிறதுனால அதே ஃபேமிலியிலேருந்து ஒரே ஸ்தாபனத்தில் இருக்கிற ஸ்கூல்ஸில் படிக்கிறதுக்கு ரொம்ப thanks சொல்கிறோம் நாங்கள். அதே போல் அவங்க என்கரேஜ் பண்ணியிருந்தோம் நம்ம, அந்த என்கரேஜ்மெண்ட்னால அவங்களுக்கு முன்னேற்றம் வருது, அதே தான் நாம் சொல்கிறோம். அதே போல் அவங்க ஃபேமிலிலேயும் எல்லாருக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இங்கே பசங்க படிக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வராஜ். ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் அசோசியேஷனோட பொருளாளர், தமிழ்நாடு ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் சங்கத்தோட பொருளாளர். தலைவர் வந்து சுமதி அன்பரசு, செயலாளர் ஜெயராமன் சார். இவங்களால் இப்போ வர முடியல. இந்த அசோசியேஷன் வந்து 2003லேருந்து ரன்னிங் பண்ணுறோம். தமிழ்நாடு நேஷ்னல் லெவல்னு பார்த்தா 35 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த கேம் வந்து ஒலிம்பிக்கில் ரிஜிஸ்டர் ஆகலே தவிர மற்ற ரிஜிஸ்டர் எல்லாமே இருக்குது. ஒலிம்பிக் லெவலில் நமக்கு ஆகணும்னா 35 கண்ட்ரி வரணுன்றாங்க. இப்போ நடந்தது தாய்வானில் நடந்தது, பட்டையாவில் 11 கண்ட்ரி தான் வந்திருக்கு. 35 கண்ட்ரி என்ட்ரி வந்ததுன்னா நமக்கு ஒலிம்பிக்கில் ரெகக்னேஷன் பண்ணிவிடுவாங்க.
இப்போ இருக்க கவர்மெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் என்னென்னா, இப்போ அதர் கேம்ஸ் வந்து உள்ளே ரீச் ஆகாததுக்கு கொஞ்சம் ஊக்கப்படுத்துனாங்கன்னா, இப்போ நாங்கள் 8 பேர் தான் போயிருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம இதில் ஒரு 40-50 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டிலேயே. அவங்களுக்கு ஃபண்டு வராதனால தான் போக முடியல. இப்போ என் பையன் வந்து ஸ்கூல் சப்போர்ட் பண்ணிச்சு, வெளியில் கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணாங்க. அதேமாரி வெளியிலேருந்து வரவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்பான்சர் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்தது. இன்னும் வந்ததுன்னா இந்த கேம் இன்னும் நல்லா பப்ளிசிட்டி ஆகிடும். அதேமாரி இப்போ கவர்மெண்ட்டை நம்ம கேட்குறது என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கோம். லாஸ்ட்டாக நாங்கள் கிர்கிஸ்தான் போயிட்டு வரும்போது 2 பேர் தான், நானும் என் பொண்ணு கோபிகாவும் போயிட்டு வந்தோம். வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரை பார்த்தோம். அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி சார் அப்போ இல்லை, அவர் வேறு மினிஸ்டர் இருந்ததுனால அவருக்கும் லெட்டர்லாம் கொடுத்தோம். ஓகே பண்ணுற டைமில் நின்றுச்சு. இப்போ நம்ம போயிட்டு வந்த 8 பிளேயரில் 12 கோல்டு, 2 சில்வரு, 3 பிரான்ஸு. இதுவே பெரிய விஷயம். எல்லாருமே மெடல் அடிச்சிருக்கோம். இப்போ நம்ம கேட்குறது என்னென்னா, ஸ்போர்ட்ஸுக்கு வந்து இன்னும் கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எங்களுக்கும் பண்ணால் இன்னமும் நல்லா பண்ணலாம். அதேமாரி என் பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஃபுல்லாக ஜெயின் ஸ்கூல் ஃபுல்லாகவே சப்போர்ட்டு. அதேமாரி எம்எல்ஏ, இந்த தொகுதி எம்எல்ஏவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு, கவுன்சிலரு. அதேமாரி எங்கள் இதில் ஸ்ரீராமன்ட்டு ஒருத்தர் இருக்கார், அவர் காங்கிரஸில் இருக்கார், ஸ்கூல் வச்சுருக்காரு. இதுமாரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறவங்களும் இருக்காங்க. கவர்மெண்ட்டை மட்டுமே நம்ம நம்பினா எதுவுமே கிடைக்காது. இப்போ எங்களுக்கு மட்டுமே நான் சப்போர்ட் பண்ணி கேட்கல, அதர் அடுத்து வந்து வர பசங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கவர்மெண்ட்டே நம்பக்கூடாது. அதர் தொழிலதிபர் மற்றவங்க யாராவது சப்போர்ட் பண்ணாங்கன்னா மற்றவங்க எல்லாருமே போயிட்டு வரலாம். இப்போ இது தாய்வான் நாட்டில் வந்து 16லேருந்து 19 வரைக்கும் போட்டி நடந்தது. 11 கண்ட்ரியில் இந்தியா சார்பாக 105 பேர் கலந்துக்கிட்டோம். 105 பேரில் 108, 198 மெடல் அடிச்சிருக்கோம் நம்ம மொத்தத்துக்கு. தமிழ்நாடு 17 மெடலு. அதுமாரி நம்ம இன்னும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம தமிழ்நாடு சார்பாக இன்னும் நிறையா வாங்கலாம்.
ஸோ ஒரு ஒரு காம்படிஷனுக்கும் 1.5 லட்சம் 2 லட்ச ரூபாய் நாங்கள் செலவு பண்ணிட்டு போகிறோம். ஸோ அந்த ஊக்கத்தொகையாவது எங்களுக்கு திரும்பி கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட் போதும் தான் நாங்கள் கேட்குறோம். ஸோ நாங்கள் சொல்கிறத கவர்மெண்ட் செவி கொடுத்து கேட்டாலே நாங்கள் என்ன சொல்ல வரோன்றது கவர்மெண்ட்டுக்கு தெரியும். தொடர்ந்து நாங்கள் 4 வருஷமாக வேர்ல்டு வின் பண்ணிட்டு தான் இருக்கோம். 4 வருஷமாக ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். 4 வருஷமாக சிஎம் கையில் மனு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கவர்மெண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு வரல. பக்கத்து மாநிலத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க, பயிற்சி பண்ணுறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் எங்கள் கை காசை போட்டு போய் வின் பண்ணிட்டு வந்தோம். கவர்மெண்ட்லேருந்து ஒரு பாராட்டு கூட எங்களுக்கு இல்லை. ஸோ வேர்ல்டு சாம்பியன் அப்படின்னு நாங்கள் பெருமையாக சொல்ல முடியுதே தவிர அதுக்கான அங்கீகாரம் கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு வரல. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ போய் வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். மறுபடியும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மீட் பண்ணுறதுக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முறையாவது கவர்மெண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.